தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்றேங்க.
எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
200 ரூபாய் நோட்டு வச்சு ஃபுல்லாச்சும் குத்துட்டோம், சில்லறை இல்லை, அதனால தான் இப்போ குத்துடுவேன். அது வேற வீடியோ மேக்கிங் வீடியோ வேற எடுத்து வச்சுக்கிறாங்க, என்ன பண்ணுவீங்க? சரி, எத்தனை பேர் இருக்கீங்க?
சமிதா
உங்க கூட ரொம்ப தள்ளியா முன்னாடி போயா. எப்பா
ஹாய் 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 ஹாய், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சொல்றேங்க.
எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
என்ன வாழ்த்துக்கள்?
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க, ரொம்ப லாங்ல இருக்கீங்க. சவுண்ட் கேட்குமா கேட்காதான்னு தெரியல. கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த கேமோட ரூல் என்னன்னாக்கா, பாத்தீங்கன்னா கீழே வந்து 5 பால் வச்சிருக்கோம் கலர் கலரா.
ஆமா.
அதே மாதிரி மேலே 5 பால் கலர் கலரா வச்சிருக்கோம். தெரியுதா? மேலே வச்சுக்கிறது எனக்கு கீழே வச்சுக்கிறதே தெரியல போல இருக்கு.
ஆ ஆ
அப்போ வியூவர்ஸ்க்கு எப்படி தெரியும்? கேம் புடிச்சதா உங்களுக்கு?
ஆ
கீழே 5 பால் கலர் கலரா அடுக்கியிருக்கேன். அதே மாதிரி இப்போ வந்து மேலே வந்து அதே லைனுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கணும். இதுதான் கேம். ஓகே,
நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஸ்டார்ட்.
நேது நீ ஃபர்ஸ்டா?
அது
ஏம்பா லைன்ல நிக்க மாட்டே நீலாம்?
நிக்கிறேன்.
எங்க நிக்கிற? நடுவுல நின்னா எப்படி உண்டா?
ஸ்டார்ட். அடுக்குங்க.
எல்லாரும் லைன்ல நிக்கிறாங்களா? நீ ஃபர்ஸ்ட் லைன்ல நின்னுக்கலாம்ல?
தப்பு
ரெடி பண்றாரு. அடா பாவின்றாரு.
ஏப்பா லைன்ல நில்லுப்பா.
தப்பு
ராயப்பா.
தப்பு.
போட்டியா?
ரீடேக்கா போ, திரும்பி திரும்பி மாறணும். ஜெயிக்கிற வரையும்.
அப்படியா?
எல்லாத்தையும் மாட்டேன்.
ஒன் பால். போ போ, அப்படி போ.
அப்படி போயிடணும்.
ஒரு பால் போட்டு உட்காந்துக்கணும்.
அப்படிலாம் இல்லை, எல்லா பாலும் ஒன்றா இருக்கும்.
அப்படியா?
One ball,
அதான் சொல்லுவாங்க.
கெஸ் கொடுக்கணும்ல.
ஆனா சொல்லி கூடாது. ஒன் பால் ரெண்டு பால்
two ball,
சொல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
two ball.
என்ன தல?
பட்டை கிட்டெல்லாம் போட்டு வந்துக்குது.
கடினமாகுதா?
கோயிலுக்கு போயிட்டியா?
அவ்வளோதானா?
டூ பால். லைன்ல போனீங்கன்னா லைன்லயே நில்லுங்க.
என்ன பண்ணாலும் ஒரு ரூபா கூட வராது.
No matching. One ball matching. No, one ball கூட matching. One ball, two ball, one ball, two ball, two ball matching. Line, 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 line. Okay.
நீ இப்படி வந்துருமா?
One ball matching.
Divya இப்படி வந்து உன் கண்ணாடி பார்க்கறானுங்க. கண்ணாடியில ஸ்லேட் தெரியும்.
ஐயா புதுல போட்டீங்க.
அப்படியா?
ஆமா.
ஆமா ஜிலா அது
Three ball matching. Point பார்த்தீங்க.
தல 3.
ஏய் ஏய், ஐயெல்லாம் ஊனக்கூடாது, ஊனவே கூடாது. இங்க யாரும் இது பண்ணவே கூடாது.
அங்க ஏதோ ரெண்டு பால் தான்.
டக்குன்னு. Okay, go go go.
Line பால்
Two ball matching.
Line பால்னா ration கடையில பண்ணிக்கிறீங்க. லைனா நில்லுங்கப்பா. பாத்திர தாத்தா. ஓகே தான் இருக்கலாம்னுக்கிறேன்.
One ball matching. Two ball matching.
என்ன பண்ற?
One ball matching. One ball matching.
Raja.
One ball matching.
ஏன் ஸ்டாப்ல தான் வெளியே வந்துச்சு?
அது கட்சி பாச்சு விட்டுலாம் நினைச்சேன்.
ரெண்டு பால் மேட்சிங்.
பெருசா ரெண்டு. அப்படியே இல்லை, ஏன் அப்படி ஆ போ.
வரல. இந்தா, ராஜா கையில கொடுத்துரு.
நான் குத்துக்கிறேன்.
ஒன் பால் கூட மேட்சிங் இல்ல. ஒன் பால் மேட்சிங்.
அமுக்கு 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 அமுக்கு.
பேனா கொஞ்சம் போடுங்க.
தூக்கி போடு.
போடுங்க. லைனா நில்லுங்க.
ஒன்றும் தெரியல.
தேர்ச்ச போகணும்னா
மூணு பால் மேட்சிங்.
டேய் சார்.
இல்ல மேட்சிங்.
இவரு உந்தி எந்தினா இல்ல இங்க. அப்படி போ லைன்ல.
அதெல்லாம் கணக்கு இல்ல, போ.
ஆறுதல் பரிசுனா கிடைக்காது போ.
வினா
ஜெயிச்சாருமா.
வசந்தா, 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 வாடா, வாடா.
வின் பண்ணியாச்சு. இவ்வளோ நேரம் கேம் ஆடி வந்து ரோகி வந்து வின் பண்ணிட்டாரு.
இரு, இரு, இரு.
3 பால். ஏன்பா 3 பால் பா அவரு?
என்னங்க இதெல்லாம் கணக்கு இல்லைங்க. அந்த 3 பால் கணக்குலாம் இல்லைங்க. அதுக்கு முன்னால 7-8 பேர் பண்ணியிருக்காங்க 3 பால்.
நான் தான் பண்ணிக்கிறேன்.
எல்லாரும் காதால
விசிறு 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 விசிறு.
இந்த விசிறுக்கு அதெல்லாம் எங்க கிட்ட வேணாங்க.
உமா படி போச்சே.
அதெல்லாம் இல்ல, ரீசன் இல்ல.
இதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் இது செகண்ட் பிரைஸ், தேர்ட் பிரைஸ்லாம் இல்ல. அதனால வந்து வெறும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் மட்டும்தான். ஓகே.
ஏய்.
Okay okay okay. அப்புறம் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
தமிழ் புத்தாண்டு.
ஓகேங்களா?
தமிழ்ல 4 வார்த்தை பேசுங்களா.
சரி, ஓகே. இப்போ வந்து தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் எத்தனை பேர் இருக்கீங்க இங்க? எத்தனை பேர்?
எத்தனை பேர் மொத்த பேர் இருக்கிறீங்க?
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 பேர் இருக்கிறோம்.
18 பேர் இருக்கீங்களா?
ஓ, இது எனாம் காசு.
எப்பா ஐயோ.
மனசுக்குள்ள மனசுக்குள்ள.
எப்பா வரலையா நீ? எங்க போயிட்டா? நீ தான் ஜெயிச்சியா? வா. நிஜமா தான் 3 பால் நீ தான் வச்சியா?
4.
அதான் வா. செகண்ட் பிரைஸ் உனக்கு தான்.
எல்லாரும் ஒரு ஒருத்தரா வாங்க. ஒரு ஒருத்தரா வாங்க. வாங்க வாங்க, லைனா வாங்க, லைனா வாங்க, லைனா வாங்க.
லைனா போ, லைனா போ, லைனா போ.
உமா பொடி.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
ஹாப்பி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆப்பிள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆப்பிள் ஆப்பி.
ஹாப்பி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ்ல சொல்லணும்.
தமிழ் புத்தாண்டு, ஐயோ ஐயோ. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கேமரா தெரியுதா மூஞ்சி?
ராஜா அண்ணா.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அதே வரல. நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இது வீடியோல அது கீழே.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
டேய் டேய்.
கம்முனு விட்றா.
வீடியோ தெரியும், தலா வந்து கொடுத்தேன்.
என்னத்தா?
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சில்லறை இல்ல தருவாங்க.
வயலு புடிங்கிறாங்க பாரு.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சுண்டே.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்லா அழுத்துகளா? பிரதமர் மோடி
நல்லா அழுத்தி விடுங்க.
நவரு நவரு சுண்டே நவரு.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உருவம் பெருசு.
நீ போடா நானா.
அது தமிழக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நோத்தல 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 நோத்தல.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அப்படியாப்பா?
இப்போ
கேமரால பதிவாயிடுச்சே.
வாங்க கிஷோர்.
இதுல கவர் ஆயிடுச்சா?
இங்க வாங்க, சொல்லுங்க தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கிஷோர்.
சொல்லு சொல்லு.
ஏய், குழந்தை வாயில வரல போகணும்.
இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 200 ரூபாய் நோட்டு வச்சே ஃபுல்லாச்சும் குத்துட்டோம். சில்லறை இல்ல, அதனாலதான் இப்ப குத்துடுவேன். அது வேற வீடியோ மேக்கிங். சரி, எத்தனை பேர் இருக்கீங்க?
சமிதா.
1 2 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
சமிதா நவரு.
உள்ள பத்தது இருக்குது.
எப்பா நீ வாங்கலையா? வாங்கிட்டு இருப்ப.
அதுதான் ஃபர்ஸ்ட்.
சரி, ஓகே, எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாய் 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 பாய்
பாய் பாய் பாய் பாய் பாய் பாய் பாய் பாய் பாய்
பாய் பாய். அதுல எப்பா.